PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 11 இறைவார்த்தை 7. நீதியுள்ள ஆண்டவர் நேரிய செயல்களை விரும்புகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் தேவன் நீதி உள்ளவராய் இருப்பது போல அவருடைய மக்களும் நாம் நேர்மையாய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். நம்முடைய நேரிய செயலில் அவர் இன்பம் கொண்டு நம்மை ஆசிர்வதிக்கவே தேவன் காத்திருக்கின்றார். இந்த நாளில் தீமையான காரியத்தை விட்டு விலகுவோம், நன்மையானதை தேடுவோம், நல்வழியில் நடப்போம், நேரியவற்றை செய்வோம். அப்போது இறைவனுடைய ஆசிர்வாதம் நிச்சயமாய் நம்மை தேடி வரும், நிலைத்து நிற்கும். ஆமேன். God bless you.
உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். அடைக்கலமாய் ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டாய். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே.